Jeeva cinema பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான செய்தியை தான் சொல்ல போகிறேன். ஒரு சுவாரஸ்யமான விஷயமும் கூட. இதில் இப்போ நான் பேச ஆரம்பிச்சதுக்கப்புறம் நீங்களே கூட கூடுதலாக பாயிண்ட் எடுத்திருப்பீங்க. தமிழ் சினிமாவில் தொடக்கத்தில் இருந்து கடைசி வரையும் ஹீரோவாக நடித்தவர்கள் இருப்பாங்க. வில்லனாகி ஹீரோவானதுக்கப்புறம் மீண்டும் வில்லனாக போகாதவர்கள் இருக்கிறாங்க. ஹீரோவாக அறிமுகமாகி அப்புறம் வில்லன் நடிகர், குணச்சித்திர நடிகர் இப்படி போனவங்க எக்கச்சக்கமான பேர் இருக்கிறாங்க. ஆனால் தொடக்கத்தில் வில்லனாக இருந்து அதுக்கப்புறம் ஹீரோவாகி கடைசி 74 73 வயசு ஆனதுக்கப்புறம் ஹீரோவாக நடிக்கிற நடிகர் வந்து யார் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். சின்ன வயசுலேருந்து ஹீரோவாக நடித்து இப்போ வரையும் ஹீரோவாக நடிச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு நடிகர் இப்போ சமீப காலத்தில் பேன் இண்டியா படங்கள், தெலுங்கு படம், ஹிந்தி படங்களெல்லாம் ஒரு வில்லன் வாய்ப்புக்கு போகிறாரு அப்படிங்கிற கான்செப்டையும் பார்க்கணும். இப்போ நம்ம கவனித்த விஷயம் என்னன்னா, தொடர்ச்சியாக சினி ஃபீல்டில் 10 ஆண்டுகள் ஹீரோவாக ஒருத்தர் இருக்கிறது பெரிய விஷயம். 20 ஆண்டுகள், 25 ஆண்டுகள் மிகப்பெரிய விஷயம். அதற்கு பிறகும் ஹீரோக்களா கதாநாயகர்களா தமிழ் சினிமாவில் 60 வயதுக்கு மேலே 70 வயதுக்கு மேலே இருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒருவர் ரெண்டு பேர் கூட, ஒருவர் ரெண்டு பேர் தான் வருவாங்க. அதுக்கு மேலே எனக்கு தெரிஞ்சு வரமாட்டாங்க. நீங்கள் mgr ஆரம்பத்தில் ஒரு துணை நடிகர் கதாபாத்திரம்னா அது ரொம்ப குறைவான படங்கள். அதுக்கப்புறம் கதாநாயக பிம்பம் உருவாக்கி அவருக்குன்னு ஒரு இப்படிதான் ஒன்று ஒரு பேட்டர்னை உருவாக்குனதுக்கப்புறம் கடைசி படம் வரையும் அவர் வந்து ஹீரோங்கிற இமேஜ்லேருந்து இறங்கவே இல்லை. mgr க்கு அடுத்தபடியாக vijayakanth அப்படிதான். அவர் தொடக்கத்தில் ஒரு கதாநாயகனாக வந்தார். இடையில அவருக்கு வில்லன் வாய்ப்புகள் வந்தது. இப்போ முரட்டுக்காளை மாதிரியான படத்தில் அவருக்கு ஜெய்சங்கர் கேரக்டருக்கு பதிலாக vijayakanth பண்ணலாங்கிற மாதிரியெல்லாம் பேசினதாகவும் அவர்கிட்ட பணம் கொடுத்ததாகவும் இப்ராஹிம் ராவுத்தர் வந்து இல்லை இல்லை நடித்தா ஹீரோ தான் அப்படிங்கிற மாதிரி பேசினதா சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் அதை பேசினது பெரிய விஷயம். ஏன்னா இன்னைக்கும் vijayakanth பெரிய கேப்டன், அவர் பெரிய, அவருக்கு மாஸ் இருக்குது. இன்னைக்கு அவர் இறந்ததுக்கு அப்புறம் கூட பலர் வந்து அவரை கொண்டாடிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் 1980ல் அப்போ வந்து ரஜினி மாதிரியே ஆகணும்னு ஆசைப்பட்டு தமிழ் சினிமாக்குள் நுழைந்த ஒரு இளைஞன், ஒரு மதுரை இளைஞன். அப்போ வந்து சினிமாவில் ஒரு வாய்ப்பு, ரஜினி படத்தில் வில்லன் வாய்ப்பு கிடைக்குதே அப்படின்னு நினச்சிருந்தா முரட்டுக்கால, தனிக்காட்டு ராஜா, போக்கிரி ராஜா, அடுத்து kamal hasan உடைய சகலகலா எல்லா படத்துலையும் அவர் வில்லனாக இருக்கலாம். அப்போல்லாம் கருப்பாக இருந்தால் வில்லன் தானே, அப்படி வில்லனாகி அதிகமான திரைப்படங்கள் நடிச்சிருக்கலாம். ஆனால் இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய நடிகராக கேப்டன், புரட்சி கலைஞர், ஒரு பெரிய மாசு, அதுக்கப்புறம் அரசியல் களத்துக்கு போய் மக்கள் செல்வாக்கு நிரூபிச்சதுங்கிற அந்த அளவுக்கு அவர் போயிருக்கவே வாய்ப்பே இல்லை. அப்போ அந்த நேரத்தில் நான் வில்லனா நடிக்க மாட்டேன்னு vijayakanth எடுத்த முடிவு பிற்காலத்தில் அவருக்கு மிகப்பெரிய அளவில் கை கொடுத்தது. அதே மாதிரிதான் rajinikanth தொடக்கத்தில் வில்லனா மட்டும் நடிச்சாரு. மிரட்டல் வில்லன், ஆடுபுலியார், kamal hasan படம்னாலே ரஜினி தான் வில்லன். இப்படி நடித்து கொண்டிருந்த rajinikanth 78க்கு பிறகு நான் இனிமே கதாநாயகன் தான் அப்படின்னு ஒரு முடிவு எடுக்கிறாரு பாருங்க. அதுக்கப்புறம் பில்லா, பிரியா, ஆறிலிருந்து 60 வரை, இந்த மாதிரி தொடர்ச்சியாக எங்கேயோ கேட்ட குரலாக இருக்கட்டும், முரட்டுக்காளையாக இருக்கட்டும், பில்லா, ஜானி அப்படின்னு அதுக்கப்புறம் அவர் பின்வாங்கவே இல்லை. அதுக்கப்புறம் கொஞ்சம் கூட கொஞ்சம் வில்லனாக இனிமேல் நடித்தா ஹீரோ தான், அதில் எந்த வித பின்வாங்கலும் இல்லை அப்படிங்கிறதுல முடிவு பண்ணார் பாருங்க. அதிலிருந்து இப்போ 73 74 வயசு வரையும் ஒரு 47 48 வருஷமா சினி ஃபீல்டில் அவர் இருக்கிறது 50 வருஷமா ஃபீல்டில் இருக்கார். கதாநாயகனா மட்டும் 47 48 வருஷமா இருக்கிறார். 45 வருஷமா சூப்பர் ஸ்டாரா இருக்கிறார். இதற்கிடையில வயோதிகமோ எதுவுமே அவரை வந்து அப்பா கேரக்டருக்கு, அண்ணன் கேரக்டருக்கு, குணச்சித்திர நடிகர் கேரக்டருக்கு அந்த மாதிரி எந்த கதாபாத்திரத்துக்கும் தள்ளாத ஒரே நடிகராக rajinikanth மட்டும்தான் இருக்கிறார். இதை ஏன் நான் இப்போ சொல்றேன்னா, ஜெயம் ரவி வில்லன் கேரக்டருக்கு போயிட்டார். அவர் ஃபீல்டுக்கு வந்து 20 வருஷம் தான் இருக்கும். அவர் இத்தனைக்கும் தொடர்ச்சியாக வெற்றி படங்களை கொடுத்த ஒரு நடிகர் தான். அவருடைய முதல் 3-4 படம்லாம் பெரிய ஹிட். ஜெயமா இருக்கட்டும், இந்த சன் ஆஃப் மகாலட்சுமியா இருக்கட்டும், உனக்கும் எனக்கும் சம்திங் சம்திங் எல்லாமே சாதாரண வெற்றி இல்லை, மிகப்பெரிய வெற்றி பெற்ற படங்கள். ஆனால் அவர் பாருங்களேன், ஒரு 10-12 ஆண்டுகள் கூட அவரால் தொடர்ச்சியாக வெற்றியை தர முடியல, ஃபீல்டில் நிற்க முடியல, வில்லன் ஆயிட்டார் பாவம். நம்ம பாகுபலி படத்தில் நடித்த வில்லன் ராணா பெரிய நடிகர் தான். ஆனால் பேன் இண்டியா படங்களில் வில்லன் கேரக்டர் கிடைச்சா போதும்னு நடிக்க ஆரம்பிக்கிறார். பாபி தியோல் வடக்க பெரிய நடிகர் தான், அனிமல்ல இருந்து எல்லா படத்துலையும் வில்லன் கேரக்டர்னா அவரை கூப்பிடுங்கிற மாதிரி ஆக்கிட்டாங்க. அப்ப நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு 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 நடிகர் வந்து 15 ஆண்டுகளுக்கு மேல அதே சூப்பர் இமேஜ், மிகப்பெரிய ஹீரோங்கிற இமேஜ்ல இருக்கிறதுங்கிறது எனக்கு தெரிஞ்சு rajinikanth மட்டும்தான். அதான் சொன்னேனே, rajinikanth, mgr, vijayakanth இவங்க தான் தொடர்ச்சியா நாங்க கடைசி வரையும் கதாநாயகங்கிறதோடு நடிப்பதோடு மட்டுமல்லாமல் அந்த இமேஜோட இருந்தாங்க. அது ரொம்ப முக்கியம். இப்ப ராமராஜன் இருக்கார்ல, அவர் குறைவான படங்கள் தான் நடிச்சிருக்காரு. ஆனா நான் ஹீரோ மட்டும்தாங்கிறது உறுதியா இருந்தார். அவர் நினைச்சிருந்தா இந்த நீண்ட இடைவெளியை அவர் நிரப்பியிருக்கலாம். வில்லன் கேரக்டரு, பெரியப்பா கேரக்டரு, அண்ணன் கேரக்டரு, மாமா கேரக்டரு, கதாநாயகனுக்கு அட்வைஸ் பண்ணக்கூடிய ஒரு நல்ல கேரக்டர், இல்லை ஒரு முக்கியமான டேர்னிங் பாயிண்ட் ஏற்படுத்தக்கூடிய ஊர் பெரியவர், இந்த மாதிரி கேரக்டர்ல அவர் நடிச்சிருக்கலாம். நடிச்சிருந்தா இந்நேரம் அவர் 100 150 படம் கூட நடிச்சிருக்கலாம். ஆனால் இல்லைங்க, நான் கரகாட்டக்காரன், வில்லுப்பாட்டுக்காரன், எங்கள் ஊர் பாட்டுக்காரன், எங்கள் ஊர் காவல்காரன் இப்போ அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் நான் ஒரு கதாநாயகன், நல்லவன், பெண்களை காப்பாற்றுவேன், ஊருக்கு நல்லவன், கிராமத்தில் செல்லப்பிள்ளை, இந்த மாதிரி கேரக்டரில் நடிச்சிட்டேன், நான் வில்லனா நடிக்க மாட்டேன் அப்படின்ட்டார். அவர் அதுக்கப்புறம் அவருக்கு வாய்ப்பு வரல, கதாநாயக வாய்ப்பு வரல, அவர் எந்த வாய்ப்பு வேற வாய்ப்புகள் கிடைச்சதையும் அவர் பண்ணலை. ஆனால் ராமராஜன் கவனிச்சு பாருங்க, அந்த கதாநாயக இமேஜோட இப்போ வரையும் இல்லை. அவர் ஒரு காலத்தில் அவர் கதாநாயகன் ஒரு படம் ஓடிச்சு, அவ்வளோதான். rajinikanth mgr காலத்திலையும் ஹீரோ, பிரபு கார்த்திக் காலத்திலையும் அவர் ஹீரோ, சத்யராஜ் vijayakanth காலகட்டத்திலையும் அவர் ஹீரோ, சரத்குமார் வந்த போதும் அவர் ஹீரோ, விஜய் அஜித் வந்த போதும் ஹீரோ, இப்போ ஜிவி பிரகாஷ் நடிச்சுக்கிட்டு இருக்க காலத்திலையும் அவர் தான் சூப்பர்.
எல்லா காலத்துலேயும் அவர் சூப்பர் ஸ்டாராக இருந்திருக்காரு, சும்மா ஏதோ ஃபீல்டில் இல்லை. அப்போ 3 வருடம் 4 வருடம் தாக்கு பிடிப்பதே கஷ்டங்கிற சினி ஃபீல்டில் 10, 15, 20, 25, 30, 35, 40, 45 ஆண்டுகள் சூப்பர் ஸ்டாராகவும் 50 ஆண்டுகள் நடிகராகவும் அவர் இருக்கிறாருங்கிறது இந்த இடத்துல பதிவு செய்ய வேண்டிய விஷயம். இப்போ பேன் இண்டியாங்கிற கான்செப்ட் என்ன பண்ணிருச்சுன்னா, ஓரளவுக்கு ஹீரோவா இமேஜா அந்தந்த ஸ்டேட்ல இருக்க நடிகர்கள் எல்லாம், யோ வாயா பேன் இண்டியாவில் வாயா, வில்லனா நடிகான்னு ஒரு வில்லன் கேரக்டர் மாதிரி ஆக்கி விட்டாங்க. இந்த லோகேஷ் கனகராஜ் இவங்க கான்செப்ட் வந்ததுக்கப்புறம் 5-6 ஹீரோக்கள் தேவைப்படுறாங்க. அதில் 5-6 ஹீரோக்களில் 3 பேர் பரவாயில்ல, 3 பேரை வில்லங்கிற மாதிரி கேரக்டரை கொண்டு போய் விட்டுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வடமொழி நடிகர், வட இந்திய நடிகர்லாம் இங்கே வந்து வில்லன் கேரக்டருக்கு வந்துட்டாங்க. ஏன் சஞ்சய் தத் இங்கே வில்லன் கேரக்டருக்கு வர்றாரு, அந்த மாதிரி ஆயிட்டாங்க. இப்போ நீங்கள் கேட்கலாம், ரஜினி மாதிரியே அமிதாப் பச்சன் இருக்காருன்னா அமிதாப் பச்சன் ஹீரோவா இல்லை, அவர் வந்து ஒரு முக்கியமான கேரக்டரு, வேற மாதிரியான அட்வைஸ் பண்ற கேரக்டர். இந்த ரேஞ்சுக்கு 30 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டார். 25 அந்த ரேஞ்ச் வருடங்களுக்கு முன்னாடியே அந்த ஹீரோங்கிற இமேஜ், அந்த ஹீரோயிசங்கிற கான்செப்ட்லேருந்து விலகி ஏர்டெல் விளம்பரத்துக்கு வர்றதுலேருந்து வேற மாதிரி வந்திருக்காரு. பணம் வரணும், நான் படத்தில் நடிக்கணும், அது எந்த மாதிரியான கேரக்டராக இருந்தாலும் ஓகேங்கிற அந்த ரேஞ்சுக்கு போயிட்டார். ரஜினி அப்படி போகலை, mgr சாகிற வரையும் போகல, vijayakanth சாகிற வரையும் போகல. இவங்க 3 பேர் மட்டும்தான் அந்த இமேஜோடே இருந்தாங்க, ஹீரோங்கிற இமேஜோடே இருந்தாங்க. ரஜினி 74 வயது வரையும் ஹீரோவா நடிப்பேன்னு அடம் பிடிக்கல. ஹீரோவா அவர் இப்ப நடிச்சாலும் மார்க்கெட்ல இருக்கு. அப்படி எந்த நடிகருக்கும் இல்லையே. kamal hasan அடுத்து வரக்கூடிய பேன் இண்டியா போய் கல்கி படத்துல வில்லனா நடிச்சிட்டாருங்க. நம்ம தமிழ்நாட்டுல உலக நாயகன் அவரு. அவர் போய் தெலுங்கு படத்துலையும் மலையாள படத்துலையும் ஹிந்தி படத்துலையும் வில்லன் கேரக்டருக்கு வரேங்கிறார். ஒரு பயங்கரமான கேரக்டர்லாம் கொடுக்குறாங்க அவருக்கு, பார்க்க அப்படி கொடூரமா உகு அப்படின்னு. என்னடா kamal hasan என்ன இருந்தாலும் ஒரு பெரிய ஹீரோ, ரஜினிக்கு போட்டியா இருக்கிறவரு அப்படின்னு பார்த்தா அவர் வந்து இல்லை, ஏன்னா நான் நடித்து கொண்டே இருக்கிறேன், என்னோட இருப்பு அவருக்கு தக்க வைக்க வேண்டியது இருக்கு. ஒரு பெரிய கேப் சினிமாவில் விழுகுது, தொடர்ச்சியான ஃபெயிலியர் வர்றப்ப வேற வழி இல்லை அவருக்கு. பிக் பாஸ்ல நான் ஒரு 2K கிட்ஸ்டா அவர் முகத்தை அறிமுகப்படுத்துகிறார். இப்போ பேன் இண்டியா கான்செப்ட்டுங்கிற பேன் இண்டியாவில் நான் ஹீரோவா இல்லைனாலும் பரவாயில்ல, எப்படியாவது வில்லனாவது என்னை காமிச்சிக்கிட்டே இருங்க, ஆனால் அடுத்த ஜென்ரேஷனுக்கு முகம் தெரியணுங்கிற அந்த கான்செப்ட்ல அவர் போக ஆரம்பிச்சிட்டார். ஆனால் rajinikanth மட்டும்தான் இப்படி வில்லனா நடிச்சோ, இந்த கேரக்டர் ரோல் எடுத்தோ, சைடு கேரக்டர் நடிச்சோ, 74 வயசுக்குரிய தாத்தா அப்பா அம்மா இது இந்த முக்கியமான வர்றது, 2-3 சீன் அட்வைஸ் பண்றது, இந்த மாதிரி எதுலேயும் இல்லாமல் இப்போ வரையும் படம்னா அது ரஜினி படம் தான். ரஜினி நடிச்சா அது ரஜினி படம் தான். ரஜினி அதுல வில்லன், ரஜினி ஒரு முக்கிய கேரக்டர், ரஜினி 2 சீன் மட்டும் வந்துட்டு போவார். ரஜினி தான் 6லிருந்து 60 வரையிலிருந்து இப்போ வர கூலி வரையும் படம் என்ன படம்னு கேட்டால் ரஜினி படத்துக்கு தான் போகிறோம். இதுல ரஜினியும் நடிச்சிருக்காரு, ரஜினி இதுல வந்து சைடு ஆக்டர், ரஜினி வந்து வில்லன், ரஜினி முக்கியமான கேரக்டர், ரஜினி தான்.
இது ஒரு மிகப்பெரிய அதிசயங்க. நான் இன்னைக்கு யதார்த்தமாக பார்க்கும்போது பேன் இண்டியா கான்செப்ட்ல எல்லாருமே வில்லன் ஆயிட்டாங்க. kamal hasan வில்லன் ஆயிட்டார், பிரபு, சத்யராஜ் போன்ற நடிகர்கள் இப்போ அடுத்த ஸ்டேட்ல போய் வில்லனாவோ பெரியப்பாவோ கேரக்டர் ரோலோ அந்த மாதிரி போயிட்டாங்க. எல்லாம் 15 ஒரு 20-25 வருஷமா அவங்க அந்த மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் கதாநாயக இமேஜோடையே கதாநாயகனா நடிக்கிறது பெரிய விஷயம் இல்லையா? இப்போ ராமராஜன் வந்து கதாநாயக இமேஜ் அவருக்கு இப்போ வரையும் கிடையாது. 30 வருஷத்துக்கு முன்னாடி தான் இருந்தது அவருக்கு. ஆனால் இருந்தாலும் நான் கதாநாயகனா நடிக்க மாட்டேன்னு சொல்றாரு, அது வேற. ஆனால் rajinikanth அவர்கள் இப்போ வரையும் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, கதாநாயக இமேஜ் இருக்கு, இன்னும் மார்க்கெட் இருக்கு, இன்னும் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி இருப்பவர்கள்லாம் எனக்கு தெரிஞ்சு mgr மட்டும்தான். mgr அதுக்கு ஒரு vijayakanth சாகர் வரை கடைசி காலத்துல அவருக்கு படங்கள் வந்து பெரிய லெவலில் அமையலைன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் அவர் vijayakanthனாலே ஹீரோ படங்கள் தான். இந்த பக்கத்து ஸ்டேட்ல போய் வில்லனா நடிக்கிறது அதெல்லாம் கடைசி வரையும் vijayakanth கிடையாது. mgr-உம் அப்படித்தான். கடைசி படம் வரையும் அவங்க அந்த இமேஜை மெயின்டைன் பண்ணாங்க, கதாநாயக இமேஜ், ஹீரோ இமேஜ். அந்த இமேஜை அவங்க மெயின்டைன் பண்ணல, தமிழ் சினிமா ரசிகர்கள் அவங்களுக்கு கொடுத்தாங்க, mgr-க்கும் ரஜினிக்கும் vijayakanthுக்கும். நீங்க எனக்கு தெரிஞ்சு வேற யாரும் இதுல இருக்காங்களான்னு சொல்லுங்க. எனக்கு தெரிஞ்சு வேற யாருமே இந்திய சினிமாவில் கிடையாது, உலக சினிமாவில் கிடையாது, ஆசிய சினிமாவில் கிடையாது, ஐரோப்பிய சினிமாவில் கிடையாது. rajinikanth என்கின்ற ஒருவர் மட்டும்தான் 50 ஆண்டு காலமாக ஃபீல்டில் இருக்கிறார். 45 ஆண்டு காலாக சூப்பர் ஸ்டாராகவே இருக்கிறார். 74 வயது வரையும் ஒரு சூப்பர் ஸ்டாராக, வேற எந்த கேரக்டருக்கும் டைவர்ட் ஆகாம சூப்பர் ஸ்டாராகவே தன்னுடைய இருப்பை தக்க வச்சிருக்கிறார். kamal hasan வில்லனா போயிட்டார். பேன் இண்டியா படங்கள் எல்லாம் தெலுங்கு படம் போயிட்டு சின்ன சின்ன நடிகர்கள்ட்ட போய் வில்லனா போய் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. மற்ற எல்லா நடிகர்களுமே பக்கத்து ஸ்டேட்ல வேற வேற கேரக்டர் நடிக்க ஆரம்பிச்சு 20-25 வருஷம் ஆச்சு. ரஜினிக்கு பிறகு வந்தவர்கள், ரஜினிக்கு பிறகு வந்த பல பேர் வந்து ரிட்டையர் ஆன கேரக்டர் நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரஜினிக்கு முந்தி இருந்தவங்க பல பேர் இப்போ உயிரோடையே இல்லை, அவங்களும் ரஜினிட்ட கேரக்டர் ரோல் நடிக்க ஆரம்பிச்சாங்க. ரஜினி மட்டும்தான் இப்பயும் இருக்கிறார். ஏன்னு கேட்டீங்கன்னா 2002-3 வந்த ரவிமோகன், அந்த ஜெயம் ரவி வந்து வில்லனா அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. இந்த பேன் இண்டியா கான்செப்டுக்குள்ள அப்படி இருந்தாதான் சர்வைவல் ஆக முடியும்னு. பாபி தியோல் எல்லாம் ரஜினிக்கு மகன் வயசு உள்ளவங்க, அவங்க வந்து ஃபேட் அவுட் ஆகி ஹீரோ இமேஜ் போய் வில்லனாவும் நடிக்கிறேன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிட்டாங்க. ஆனால் இவர் என்னன்னா பையன் பேரன் என் வயசுல உள்ள பசங்கெல்லாம் ஃபேட் அவுட் ஆகி போய்கிட்டு இருக்காங்க. பெரிய ஹீரோவாக தொடர்ந்து தக்க வைக்க முடியல, 2-3 வருஷம் தான், 4-5 படம் தான், அப்படி இப்படி இப்படிங்கிறதெல்லாம். ஆனால் ஏன் சிம்பு கமல் படத்தில் நடிக்க ஆரம்பிச்சிட்டார்ல செகண்ட் ஹீரோவா, அவருக்கு இன்னும் வயசு இருக்கு, அவரே அடுத்த செகண்ட் ரோலுங்கிற மாதிரி போனா போதுங்கிற மாதிரி வர ஆரம்பிச்சிட்டார்ல. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லோருக்குமே வர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் ரஜினி அந்த உன் அப்பன் விசில பார்த்தவன், உன் பையன் விசில கேட்டவங்கிற அந்த வரிகளுக்கு சரியா நீதி சேர்க்கிற வண்ணம், அதுக்கு அப்படியே நியாயம் சேர்க்கிற வண்ணம் இன்னும் அவர் நடித்து கொண்டு இருக்கிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். எனக்கு தெரிஞ்சு உலக அளவில் எந்த நடிகருமே அப்படி இல்லை.
சூப்பர் ஸ்டார் இமேஜோட ஒருத்தர் 45 ஆண்டுகள் இருக்கிறாருன்னா எனக்கு உண்மையிலே அதிசயமா இருக்கு. அது 45 ஆண்டுகள் சூப்பர் ஸ்டார் இமேஜோட அவர் இருக்கிறாரு. அந்த சூப்பர் இமேஜ் இன்னும் இருக்கு, ரசிகர்கள் மார்க்கெட்டும் இன்னும் இருக்குங்கிறது ஆச்சரியம். அவருக்கு முந்தி வந்தவர்கள், அவருடன் வந்தவர்கள், அவருக்கு போட்டியாக வந்தவர்கள், அவருக்கு பிறகு வந்தவர்கள், அவருடைய மகன் வயது வந்தவர்கள் எல்லோருமே ஏதாவது ஒரு கேரக்டர் கிடைச்சா போதுன்ட்டு ஹீரோவாக இருந்து வில்லனாகவும் கேரக்டர் ஆர்டிஸ்டாகவும் மாறி போய் கொண்டு இருக்கிறார்கள். இந்த பேன் இண்டியா பல ஹீரோக்களை வந்து இதாக்கிக்கிட்டு இருக்கு, வில்லன் ஆக்கிக்கிட்டு இருக்கு. வா வா இந்த ஸ்டேட்ல நீ ஹீரோ, நீ அந்த ஸ்டேட்ல வில்லன் ஆக்கிக்கிட்டு இருக்கு. இப்படி என்ன காலமாற்றம் வந்தாலும், பேன் இண்டியா கான்செப்ட் வந்தாலும், ஓடிடி கான்செப்ட் வந்தாலும், கார்பரேட் cinema மால்ஸ் கல்ச்சர் வந்தாலும், டூரிங் டாக்ஸிலேருந்து சினிமா தேட்டர் பெரிய என்ன சினிமா தொழில்நுட்பத்தில் எத்தனையோ மாற்றம் வந்துருச்சு, சினிமா எடுக்கிற விதத்தில் எத்தனையோ மாற்றம் வந்துருச்சு. 2K கிட்ஸுன்னா டக்குன்னு ஜென்சி கிட்ஸுங்கிறான். ஆனால் ரஜினியோட ரசிகர்கள் எல்லாம் 50 kids, 60 kids, 70 kids, 80, 90, 2K, Gen Z வரையும் இருக்கிற ஒரு தலைமுறையை ரசிகராக கொண்டிருக்காரு. அந்த காலகட்டத்திலையும் மார்க்கெட் ஆகிற மாதிரியான திரைப்படங்களில் அவர் நடித்து கொண்டிருக்கிறார் என்பது ரொம்ப ரொம்ப ஒரு புதிய செய்தி. அந்த கோணத்தை தான் நானும் யோசித்தேன். எல்லாரும் வில்லன் ஆயிட்டாங்க, இதாயிட்டாங்க, 74 வயசுல இவர் மட்டும் அதே இமேஜை அப்படியே மெயின்டைன் பண்றாருன்னா அது ஒரு பெரிய விஷயம்தான் அப்படிங்கிற அந்த விஷயத்த சொன்னேன். இல்லை வேற சில நடிகர்கள்லாம் இருக்கிறாங்கன்னு நீங்க சொன்னீங்கன்னா நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். இருந்தால் ஆதாரத்தோட போடுங்க. ரஜினி மாதிரி வேற யார் யாரெல்லாம் வேற வேற ஸ்டேட்டு வேற மொழியில உலகத்துல எங்க இருந்தாலும் 74 வயசுல அதே இமேஜோட இருக்கக்கூடிய சூப்பர் ஹீரோ வேற யாரும் இருந்தால் நீங்க சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். இது போன்ற பல்வேறு செய்திகள், சுவாரஸ்யமான விஷயங்கள் பல்வேறு கோணங்களில் உங்களுக்கு தொடர்ந்து தருவதற்கு ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.